நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான kalkandu pongal. இது பொங்கல், சங்கராந்தி எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணிடலாம். கொங்குநாடு கிராமத்து ஸ்டைலில் நம்ம பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இனிப்பு வந்து ரொம்ப தித்திப்பாலாம் இருக்காது, பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு 1 கப் பச்சரிசி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் பாசிப்பருப்பு போடுறோம். இதை போட்டுட்டு 4 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை ரிமூவ் பண்ணிவிடுங்க. பச்சரிசி அப்படிங்கிறதுனால நமக்கு சீக்கிரமாக வெந்துடும். நான் ஓப்பன் பேன் மெத்தடில் பண்ணுறேன். நீங்கள் ப்ரெஷர் குக்கரில் கூட பண்ணிக்கலாம். இப்போது கிட்டத்தட்ட ஒரு 3 கப் தண்ணி ஊற்றலாம். அதுக்கப்புறம் ஒரு 4 கப் பால் ஊற்றணும். கிளாஸ் எடுத்துட்டிங்கன்னா சேம் அதே மாதிரி தான். ஒரு கிளாஸுக்கு 3 கப் தண்ணி 4 கப் பால் ஊற்றிக்கலாம். இதை பொங்கி வரும்போது ட்ரெடிஷ்னலாக பொங்கி வரும்போது தான் நம்ம அந்த அரிசியை போடுவோம். அரிசி பாசிப்பருப்பு போட்டுட்டு நல்லா வேக வைக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், ஓப்பன் பேன் மெத்தடுங்கிறதுனால. ஸோ அப்பப்போ லைட்டாக நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். இல்லை அப்படின்னா கீழே அடி பிடிக்கும், பால் வந்து நம்ம ஊற்றிருக்கிறதுனால. ஸோ பாருங்கள், இது நல்லா சுண்டி வந்துக்கிட்டு இருக்குது. ப்ரெஷர் குக்கர்னால் கிட்டத்தட்ட ஒரு 4லேருந்து 5 விசிலில் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். கல்கண்டு வந்து நம்ம அரைச்சிக்கலாம். சுகர் உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் 1/2 கப் போட்டிருக்கேன். நீங்கள் 3/4 கப் கூட போடலாம். ரொம்ப நீங்கள் தித்திப்பாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நான் சொல்கிறேன். இதுலேயே வந்து நீங்கள் கொஞ்சம் வெல்லம் கூட போட்டு பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது பாருங்கள், நமக்கு பார்க்கலாம் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு சொல்லிட்டு. அப்படி வேகலை அப்படின்னா நீங்கள் கையில் எடுத்து தொட்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும். பாசிப்பருப்பும் பச்சரிசியும் வேகலைன்னா நமக்கு தண்ணி வந்து கொஞ்சம் பால் வந்து கொஞ்சம் அதிகமாக ஊற்றுற மாதிரி இருக்கும். தண்ணி ஊற்ற வேணாம். நீங்கள் பால் ஊற்றினா மட்டும்தான் அந்த ஒயிட் கலர் அப்படியே இருக்கும். தண்ணி ஊற்றும் போது அந்த டேஸ்ட் வந்து கல்கண்டு பொங்கலுக்கு மாறிடும். ஸோ அதை நீங்கள் கவனிச்சுக்கணும். பால் ஊற்றிருக்கிறதுனால நான் சொன்ன மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்பப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சாலும் ஓகே தான், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நீங்கள் லோ ஃப்ளேமில் வந்து வைக்க வேணாம். லோ ஃப்ளேம்லனா ரொம்ப நேரம் ஆகும். இப்போ நமக்கு நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் பவுடர் பண்ணி வச்சுருந்த கல்கண்டை போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா நெய்யில் ரோஸ்ட் பண்ணி நீங்கள் அரைச்சி கூட போடலாம். இல்லை நெய்யில் ரோஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே கூட போட்டிங்கனாலும் உங்களுக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம், 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா வேகணும். அப்போ தான் அந்த சுகர் வந்து பார்த்திங்கன்னா இதில் இறங்கும். கல்கண்டு அதனோட ஸ்வீட் வந்து இதில் இறங்கும். இதுக்கு நெய் ரொம்ப அதிகமாக தேவைப்படாது. தேவைப்பட்ட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நீங்கள் போட்டுக்கலாம். நெய் உங்களுக்கு ரொம்ப ஃப்ளேவர் பிடிக்கிற மாதிரி இருந்தால் இந்த ஸ்டேஜ்லேயே ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். ஸோ நெய் ஊற்றும்போது கொஞ்சம் கலர் மாறும், எல்லோயிஷாக மாறும்.
ஸோ இதுக்கப்புறமா நம்ம ஃப்ளேவர் ஆட் பண்ணணும். ஸோ இப்போ ப்ளைனாக இருக்கும். இப்போ வந்து பச்சை கற்பூரம் நம்ம போடுறோம். பச்சை கற்பூரம் இவ்வளோ போடக்கூடாது, ஒரு கடுகு சைஸ் மட்டும்தான் போடணும். இல்லைன்னா அரை கடுகு சைஸ் போட்டாலும் போதும். இந்த அளவுக்கு தான் நமக்கு இருக்கணும். அதை அப்படியே தூள் பண்ணிட்டு போட்டுடலாம். ஸோ பிரசாதம் எப்படி சாப்பிடுமோ அந்த டேஸ்ட்டில் பொங்கல் இருக்கும். இப்போ ஏலக்காய் பொடி 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். நெய் இப்போ தான் வந்து நெய் வந்து நான் கொஞ்சம் போடுறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லை 2 டேபிள் ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா டைம் ஆக ஆக அப்படியே நல்லா இறுகும். அதனால நீங்கள் ரொம்ப நேரம் இதை வந்து கிளறிட்டுருக்காதீங்க. இதே நமக்கு போதுமானதாக தான் இருக்கும். இதுக்கப்புறமா நான் நெய்யில் முந்திரி திராட்சையை வறுத்து போட போகிறேன். அதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆப்ஷனல் தான். டைரெக்டாக கூட நீங்கள் முந்திரி திராட்சையை தூவிடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் குங்குமப்பூ போடலாம், அதுவுமே வந்து ஆப்ஷனல் தான். இப்போது 2 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுட்டு முந்திரி திராட்சையை போட்டுட்டு நல்லா ப்ரௌன் ஆக வரைக்கும் நம்ம ரோஸ்ட் பண்ணணும். ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே போட்டுருவோம். இது வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை பொங்கல் வந்து ஒரு டேஸ்ட்டில் இருக்கும், அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி kalkandu pongal அப்படிங்கிறது நல்லா ஒயிட்டாக அந்த டேஸ்ட் அப்படிங்கிறதே வந்து வேறு மாதிரி இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஓப்பன் பேன் மெத்தடில் பண்ணும்போது, அதுவும் மண் சட்டியில் பண்ணும்போது டேஸ்ட் வந்து இன்னுமே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. அப்படியே நல்லா எல்லாம் இறுகிட்டுருக்கு. பொங்கலோட கன்சிஸ்டன்சி பதம் அப்படின்னா இப்படி தான் இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. பச்சரிசி அந்த பாலெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். உங்களுக்கு போடும்போதே தெரியும் எந்த அளவுக்கு ஒயிட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கு மேலே நம்ம தாளித்து வச்சதை போட்டுருவோம். இதோடு சேர்த்து பழம் வச்சு சாப்பிட்லாம். நல்லா பழுத்த வாழைப்பழம் அப்படிங்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு மேலே கொஞ்சம் நாட்டு சர்க்கரையை தூவி கூட நீங்கள் சாப்பிட்லாம். ஸோ இதே மாதிரி நிறையா ட்ரெடிஷ்னலான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதிலே ஏகப்பட்ட பொங்கல் வெரைட்டிஸ் போட்டிருக்கோம் ட்ரெடிஷ்னலாக. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட் ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபீஸ்க்கு மேலே இருக்குது. Step by step photos plus வீடியோஸோட. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.